வணக்கம் நண்பர்களே. ஹுண்டாய் நிறுவனம் வந்து இப்போ தான் ரீசெண்டாக வென்யூ காரை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. வென்யூ கார் வந்து 3 விதமான இன்ஜின் ஆப்ஷனில் இந்தியாவில் விற்பனைக்கு வந்திருக்கு. எவ்வளோ மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அராய் ரிசல்ட் வந்து இப்போ வந்து வெளிவந்திருக்கு. அதை பற்றியும் அதே மாதிரி எந்த ஒரு பிராண்டுமே செய்யாத ஒரு விஷயங்க, 3 கோடி கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மைண்டில் வந்து Maruti Suzuki தான் ஞாபகத்துக்கு வந்திருப்பாங்க. அதில் அந்த 3 கோடி காரில் எந்த கார் வந்து அதிகமாக விற்பனை ஆகிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இப்போ தீபாவளி முடிஞ்சாலுமே கூட சில பிராண்ட்ஸ் வந்து அவங்களோட டிஸ்கவுண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணலை, கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த வகையில் வந்து ஹோண்டா அவங்களுடைய கார்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க நவம்பர் மாதத்தில். அதேமாதிரி டாடா கார்களுக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டிஸ்கவுண்ட் பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம வந்து வென்யூலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். வென்யூ பொறுத்த வரைக்கும் 3 விதமான engine option. 1.2 litre naturally aspirated petrol engine வந்து கொடுக்குறாங்க. 1.0 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் இருக்குது. 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து இருக்குது. இப்போ இதில் முதல்ல 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்து வரும். மேனுவல் கியர் பாக்ஸ் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து 18.05 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து போனோம் அப்படின்னா 1.0 litre turbo petrol engine. Turbo petrol இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் போனோம்னா 18.74 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். அதுவே 7 ஸ்பீடு டிசிடி கியர் பாக்ஸ் போனோம் அப்படின்னா 20 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டீசல் வேரியண்ட் வந்து இருக்குது. டீசல் பொறுத்த வரைக்கும் 20.99 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் கிடைக்கும் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில். 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுவே ஆட்டோமேட்டிக் போனோம் அப்படின்னா 17.9 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். அதிகமான மைலேஜ், அஃபோர்டபுளான ப்ரைஸு, சேம் டைம் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் புதுசாக ஆட் பண்ணி வென்யூ காரை இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா Maruti Suzuki நிறுவனம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 3 கோடி கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. எப்போலேருந்து அப்படின்னா 1983 டிசம்பரில் ஆரம்பித்து இப்போ நவம்பர் 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 கோடி கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முதல் 1 கோடி அப்படிங்கிறது ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா 1983லேருந்து 2012 வரைக்கும் கிட்டத்தட்ட 28 வருஷம் 2 மாதம் டைம் எடுத்து தான் முதல் 1 கோடி கார்களை வந்து விற்பனை பண்ணாங்க. இது வந்து டொமஸ்டிக் சேல் மட்டும்தான், நம்ம வெளிநாடுகளுக்கு விற்பனையானதை கணக்கில் எடுத்துக்காமல் இந்தியாவில் மட்டும் விற்பனையான கார்கள் தான் வந்து பார்க்குறோம். அப்போ வந்து ரெண்டாவது 1 கோடி, டோட்டலாக 2 கோடி கார்களை வந்து எப்போ சேல் பண்ணாங்க அப்படின்னா ஜூலை 2019. அப்போ அதுக்கான டைம் 1 கோடியிலேருந்து 2 கோடி ஆகுறதுக்கு 7 வருஷம் 5 மாதம் டைம் வந்து ஆணுச்சு. இப்போ வந்து மூணாவது கோடி, ரெண்டாவது கோடியிலேருந்து மூணாவது கோடி வரத்துக்கு கிட்டத்தட்ட 6 வருஷம் 4 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க. அடுத்த 4வது கோடி அப்படிங்கிறது இன்னும் சீக்கிரமாக ஒரு 5 வருஷத்துலேயே வந்து அடைஞ்சிடலாம். ஏன்னா அந்த கார் மார்க்கெட், ஆட்டோமொபைல் மார்க்கெட் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் மேஜர் ரீசன் வந்து Maruti Suzuki கார்கள் அப்படின்னாலே நமக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், நல்ல மைலேஜ் கொடுக்கும், எல்லா மெக்கானிக்கும் வந்து ரிப்பேர் பண்ணுவாங்க, எல்லா இடங்கள்லையும் வந்து சர்வீஸ்க்கு வந்து ஆள் வந்திருப்பாங்க, மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து கம்மியாக வரும். இந்த மாதிரி பல ரீசனை வந்து சொல்லலாம். சேஃப்டி விஷயத்தில் மட்டும் சொதப்பிட்டு இருந்தாங்க. இப்போலாம் வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லாம் 5 ஸ்டார் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு பில்டு குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இப்போ செப்டம்பர்லேயே இல்லை அக்டோபர்லேயே வந்து அக்டோபர் மாதம் தீபாவளி ஜிஎஸ்டி குறைஞ்சதுனால எக்கச்சக்கமான அந்த ஒரு வளர்ச்சி அடைஞ்சது. எல்லா பிராண்டுக்குமே வந்து இன்க்ரீஸ் ஆனிச்சு. அந்த வகையில் வந்து ஒரு டாப் 5 எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அஞ்சாவது இடத்துல டொயோட்டா நிறுவனம் வந்து வருவாங்க. 34,548 கார்களை வந்து விற்பனை பண்ணாங்க தீபாவளி பீரியடில் அக்டோபர் மாதத்தில். நாலாவது இடத்துல ஹுண்டாய் நிறுவனம் 65,048 கார்களை வந்து விற்பனை வந்து பண்ணாங்க. மூணாவது இடத்துல வந்து mahindra நிறுவனம் 67,442 கார்கள் வந்து விற்பனை பண்ணி மூணாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல டாடா மோட்டார்ஸ் 73,879 கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல் 3 இடத்துல இருக்கக்கூடிய பிராண்டுமே நம்ம இந்திய நிறுவனங்கள். இதுக்கு முன்னாடி வந்து ஹுண்டாய் வந்து அந்த டாப் 3க்குள்ளே அடிக்கடி இருப்பாங்க, ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சாங்க. பட் ரீசெண்டாக mahindra, டாடா வந்து அவங்களுடைய கட்டமைப்பு, அவங்களுடைய டிசைனு, அவங்களுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாமே அடுத்த லெவலில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ முதல் 3 இடமும் நம்ம இந்திய பிராண்ட் வந்து இடம் பிடிக்கிறாங்க. இதில் முதல் இடத்துல Maruti Suzuki 2,38,991 கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக 2 லட்சத்துக்கு கீழே தான் ஒரு சேல்ஸு. பட் ஜிஎஸ்டி குறைஞ்சது, ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸு, இந்த மாதிரி ஜென்ரலாகவே பண்டிகை டைம் அப்படிங்கிறப்ப கார் வாங்க விருப்பப்படுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துக்கு மேலே போயிட்டாங்க. இப்போ அந்த ரெண்டாவது இடத்துல இருக்க டாடா மோட்டார்ஸுக்கும் முதல் இடத்துல இருக்க மாருதிக்கும் டிஃப்ரெண்ட்டை பார்த்தாலே நமக்கு வந்து தெரியும். 73ல் இருக்காங்க டாட்டா, மாருதி 2,38,000 இருக்காங்க. அதனால தான் வந்து 42 வருஷத்தில் 3 கோடி கார்களை டொமஸ்டிக்கில் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து அதிகமாக சேலான கார் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்டோ தான் வந்திருக்கு. ஆல்டோவை பொறுத்த வரைக்கும் வந்து 47 லட்சம் கார்களை நமக்கு வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வேகனார் கார் வந்திருக்கு, 34 லட்சம் கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. மூணாவதுல ஷிஃப்ட் கார் வந்திருக்கு, 32 லட்சம் கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இதில் ஆல்டோ அப்படிங்கிறது பல பேருக்கு வந்து ரொம்ப ஒரு டச்சிங்கான ஒரு காராக இருக்கும், பல பேருக்கு வந்து முதல் காராக இருந்திருக்கும். அடுத்த அப்டேட் போனோன்னா ஹோண்டா வந்து அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய 3 மாடலுக்குமே இப்போ வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹோண்டாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எஸ்யூவி கார் வந்து எலிவேட் மட்டும்தான். கூடிய விரைவில் இவங்க வந்து எஸ்யூவி செக்மெண்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. அதுலேயும் வந்து அந்த 4 மீட்டருக்குள்ளே வரக்கூடிய அந்த சின்ன எஸ்யூவி ரக கார்களில் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறாங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய எலிவேட் காருக்கு 1,50,000 வரைக்கும் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்த 1,56,000 அப்படிங்கிறது இசட்எக்ஸ் அப்படிங்கிற டாப் எண்டுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. மற்ற பேஸ் மாடலோ மிட் மாடலோ போனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தொகை வந்து நமக்கு வந்து கம்மியாகும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா 7 வருஷம் எக்ஸ்டெண்டட் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. அது வந்து எலிவேட் காருக்கு வந்து 19,000 ரூபா வரும். அதுவுமே சேர்த்து இந்த டிஸ்கவுண்ட்டில் இன்க்ளூட் ஆகி தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து போனோம் அப்படின்னா சிட்டி காருக்கு வந்து அதிகபட்சம் 1,52,700 ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த டிஸ்கவுண்ட்லேயே நமக்கு வந்து cash discount, exchange benefit, loyalty, scrappage discount, அப்புறம் அந்த 7 வருஷத்துக்கான எக்ஸ்டெண்டட் வாரண்டி, இது எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு வந்து 1,52,700 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க.
SV, V மற்றும் VX இந்த வேரியண்ட்டுக்கு மட்டும்தான் இவ்வளோ அதிகமான பெனிஃபிட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹோண்டா நிறுவனத்திலே இருக்கக்கூடிய ஒரு காம்பாக்டான செடான் டைப்பில் வரக்கூடிய காரு அமேஸ். அமேஸ் காருக்கு அதிகபட்சம் 95,000 வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. 25,000 ரூபா நமக்கு வந்து கேஷ் டிஸ்கவுண்ட் வந்துடும். 35,000 ரூபா எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்துடும். அது இல்லாமல் லாயல்ட்டி போனஸ் வந்து தனியாக கொடுக்குறாங்க. ஒரு 15,000 ரூபா மதிப்புள்ள 7 வருஷத்துக்கான எக்ஸ்டெண்டட் வாரண்டி நமக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து ஹோண்டாவில் கார் வாங்கலாம்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா டாடா கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 2024 மேனுஃபேக்சரான கார்கள், 2025 மேனுஃபேக்சரான கார்கள் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாக பிரித்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் முதல்ல 2024 மாடல்னு போனோன்னா டியாகோ காருக்கு வந்து அதிகபட்சம் நமக்கு வந்து 40,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதுவே டிகார் காருக்கு 45,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து வந்து ஆல்ட்ராஸ் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 1,35,000 வரைக்கும் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. அது வந்து ரேசர் எடிஷனுக்கு. நார்மலாக போகிறீங்க அப்படின்னா ஒரு பெட்ரோல் மாடல் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு டீசல் எடுக்கிறீங்க, லோ பேஸ் மாடல் இல்லை மிட் மாடல் போனீங்கன்னா அதிகபட்சம் 1 லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோம்னா பஞ்சு காருக்கு 25,000 பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து நெக்ஸானுக்கு 40,000 வரைக்கும் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. சஃபாரி, ஹரியர் இந்த ரெண்டு கார் மாடலுக்கும் 75,000 வரைக்கும் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. ஃபைனலாக கர்வ் காருக்கு எல்லா வேரியண்ட்டுக்கும் 30,000 வரைக்கும் பெனிஃபிட் கொடுக்குறாங்க 2024 மாடலுக்கு. அதுவே 2025 மாடலுக்குன்னா பெனிஃபிட் வந்து கொஞ்சம் கம்மி தான். டியாகோ காருக்கு 25,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். டிகார் காருக்கு 30,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ட்ராஸுக்கு 65,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. பஞ்சு காருக்கு 40,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். நெக்ஸானுக்கு 45,000 பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. கர்வ் காருக்கு 40,000 வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. ஹரியர் மற்றும் சஃபாரியை பொறுத்த வரைக்கும் பெருசாக டிஸ்கவுண்ட் வந்து கிடையாது நார்மல் வேரியண்ட்டுக்கு. இப்போ நியூ வேரியண்ட்டு வந்து ரீசெண்டாக லான்ச் பண்ணாங்க. அந்த நியூ வேரியண்ட்டுக்கு மட்டும் 25,000லேருந்து 50,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதனால் டாட்டாவில் கார் வாங்கலான்னு பிளானில் இருந்தீங்கன்னா இந்த டிஸ்கவுண்ட், இந்த ஆஃபர்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இயர் எண்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்பாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.